உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். சமீபத்தில் மிகவும் பேசும் பொருளாக ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசும் பொருளாக ஆனது மட்டும் இல்லாமல் தென் தமிழகத்தையே ஒரு பதட்டமான சூழ்நிலையாக இருக்க வச்சது பார்த்தீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களை பற்றி செந்தில் மள்ளர் அவர்கள் பேசிய கா கா இதுதான் பேச்சு தான். அந்த பேச்சில் வந்து அவர் கூறினது அனைத்தும் உண்மையாக இரு இரு உண்மையான கருத்துக்கள் தான் அப்படின்னு வந்து எல்லாரும் பலதரப்பட்ட வரலாற்று அறிஞர்கள் மற்றும் இல்லாமல் பலரும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே தெரிவிக்கக்கூடிய செய்தி அது உண்மையான கருத்துக்கள், உண்மையான கருத்துக்களை தான் பகிர்ந்துள்ளார். அதற்கு எல்லாத்துக்கும் வந்து ஆதரவு இருக்கிறதாக கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. சரி, இப்போ வந்து நம்ம வந்து அந்த அவர் பேசினது சரியா தவறா உண்மையா உண்மை இல்லையா அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆனால் இன்னும் ஒன்று இங்கே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைப்புகளும் ஒன்று கவனிக்க வேண்டியது இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து முன்ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க இப்படிலாம் ஆர்கனைஸ் ஆனாங்க. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள்லாம் ஒன்றிணைஞ்சு இரண்டு முறை ட்ரை பண்ணியும் இரண்டு முறையுமே முன்ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தடுத்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து யூனிட்டியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லாவே நன்றாகவே தெரிய வருது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் யாருக்காண்டி பேசினாரோ, செந்தில் மள்ளர் யாருக்காண்டி சப்போர்ட்டாக நின்று பேசினாரோ அந்த சமூகமே செந்தில் மல்லருக்கு ஆதரவாக நிற்க கிடையாது. அவருக்காண்டி இந்த சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் யாரும் போய் நிற்கவும் கிடையாது. இது ஏன் எதனால் அப்படிங்கிறத வந்து நம்ம தீவிர இறங்கி ஆலோசனை செய்யும்போது ஆராயும் போது நன்றாக புலப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலதரப்பட்ட அமைப்புகளுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவரிடமே நம்ம விசாரிக்கும்போது ஒரு எழுத்தாளர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அமைப்புகள்கிட்டையுமே நட்புறவு ஆற்றணும். இது வந்து ஒரு எழுத்தாளருக்கு கண்டிப்பாக வேண்டிய ஒன்று. ஆனால் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜேபி அவர்களையும் விமர்சிச்சிருக்காரு. அதே மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் விமர்சிச்சிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களையும் அவங்க விமர்சிக்கும் போது பார்த்திங்கன்னா இரு பெரும் ஆக பெரும் பெரும் தலைவர்களுடைய அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய தொண்டர்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்க வந்து இவர் மேலே வந்து வெறுப்புணர்வு தான் வருமே தவிர்த்து ஆதரிக்கக்கூடிய மனப்பக்குவம் வராது.
இதே மாதிரி தான் இந்த கரிகாலன் மல்லர் அவரும் வந்து பார்த்திங்கன்னா இரு பெரும் ஒரு கட்சி ஒரு ஒரு மிகப்பெரிய தலைவர்களை வந்து விமர்சிக்கிட்டே வராங்க. இந்த குட்டி குட்டி தலைவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இன்னைக்கு நீங்கள் விமர்சிக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது அது உங்களுக்கு ஆபத்தாக தான் முடியும். ஏன்னா பெரிய தலைவர்கள் பின்னாடி மக்கள் செல்வாக்கு இருக்குது. அந்த மக்கள் செல்வாக்கையும் நீங்கள் வந்து கவனிக்காமல் உதாசீனப்படுத்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது அது வந்து உதவாது. கண்டிப்பாக அது வந்து எதிராக தான் நிற்கும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம செந்தில் மள்ளர் விஷயத்தில் பல வழக்கறிஞர் குழுட்டெல்லாம் அமைப்புகளை சேர்ந்த வழக்கறிஞர் குழுக்கிட்டெல்லாம் நம்ம கேட்டபோது மறைமுகமான பதிலாக தருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவ வேண்டும் எண்ணம் இருக்கிறது. ஆனால் அவர் இந்த மாதிரி பேசுனதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் வெளிப்படும். ஆபத்து நேரங்களில் வந்து உதவாது. நீங்கள் என்னதான் சமூகத்துக்காண்டி நின்று போராடினாலும் சமூக மக்கள் உங்களுக்காண்டி வந்து வரப்போகிறது கிடையாது. சமூக அமைப்புகளுடைய தலைவர் சொன்னாதான் அவங்க வருவாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு இயக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கோட்பாடு இருக்கும். அதனால் எல்லா சம ஒரு ஒரு எல்லா தலைவர்களையும் ஒரு என்னதான் அவங்களுடைய கருத்து க அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு நட்புறவு ஆற்றிக்கிறணும் அப்படிங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா பிற சமூகங்கள் நம்ம நம் சமூகத்திலிருந்து ஒரு எழுத்தாளர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க சரியாக இருக்கிறாங்க. நம்ம இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் நம் சமூகத்தில் இருக்க ஆக சிறந்த செந்தில் மள்ளர் மற்றும் இந்த க கரிகாலன் மல்லர்லாம் மிக சிறந்த பேச்சாளர். ஆனால் அவர் அவர் தன்னுடைய வாயால் கெடுத்து கொள்கிறார் அவருடைய இதெல்லாம். இன்னைக்கு என்னை போன்ற சமூக பற்றுள்ள இளைஞர்களோட இளைஞர்கள் கூட கரிகாலன் மல்லரை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு. கரிகாலன் மள்ளர் வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் அவருடைய பேச்சுக்கு அடிமையாக இருந்தவர்கள் கூட இன்னைக்கு அவரை வந்து வெறுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்குது என்றால் அவர் முக்கிய தலைவர்களான பெரிய தலைவர்களை விமர்சிக்கிற ஒரே காரணம்தான். அந்த தலைவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவது, அந்த தலைவருக்கு எதிராக விஷமங்களை பரப்புவது போன்றவை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்தில் உங்களுக்கு அந்த இது உதவாது. அதனால் இது போன்றவர்கள் வந்து நீங்கள் வந்து பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, அதை எப்படி வளர்த்துக்கிறணும், ஒரு ச மிகப்பெரிய சமூக அமைப்பு கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சியில் இணைஞ்சு தான் பணியாற்ற விரும்பினே தவிர்த்து நீங்கள் தனித்து செயல்படுவது அப்படிங்கிறத வந்து அதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பவே என்றைக்குமே தேடி தராது அப்படிங்கிறது தான் உண்மை. இதே இது புதிய தமிழகம் கட்சியில் அடிமட்ட தொண்டர் ஒருவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவங்க அப்பா ஸ்டாலினோடைய அப்பா அதாவது கருணாநிதியை வந்து விமர்ச கடுமையாக விமர்சிச்சிருந்தார். செந்தில் மள்ளர் விமர்சித்ததை விட கேவலமாக விமர்சிச்சிருந்தார்.
எவ்வளோக்கு எவ்வளோ கெட்ட வார்த்தைலாம் பேச முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கெட்ட வார்த்தைலாம் பேசி விமர்சிச்சிருந்தார். ஆனால் அவர் ஒரு வாரம் கூட, அதுவும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாலே ஒரு வாரம் கூட உள்ளக்க வைக்க முடியல. அந்த அளவுக்கு புதிய தமிழகம் தொடர் போராட்டமும் சட்ட போராட்டமும் மேற்கொண்டு அவரை வந்து இது பண்ணுச்சு, மாலை மரியாதையோட வெடிகொண்டு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு செந்தில் மள்ளர் வந்து ஒரு சமூகத்துக்காண்டி தான் பேசினார், ஒரு சமூகத்தில் உள்ள தலைவருக்காக குரல் கொடுத்தாரு. ஆனால் இந்த சமூகமே அவரை வந்து வரவேற்பு அளிக்கலை. அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் வரவேற்பு அளித்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதுல இருந்து நான் என்ன உணர்ந்தேன்னு தெரிஞ்சேன்னா, என்னதான் அரசியல் ரீதியாக பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் யாரையும் பகைக்கக்கூடாது. நீங்கள் பகைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஆபத்து நேரங்களில் உங்களுக்கு உதவாது. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் போராடினாலும், எவ்வளோ தான் இந்த மக்களுக்காண்டி கத்துனாலும் ஒரு அமைப்பின் கீழே தான் அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இருக்கும் வரை ஒரு ஆளுமையான அமைப்புகள் பின்னாடி இருந்துக்கிட்டு பேசுங்க. இன்னைக்கு வந்து செந்தமிழ், அதாவது சீமான் பின்னாடி நின்றுக்கிட்டு செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து சமூக தலைவர்களை எல்லாம் விமர்சித்து பேசினார். ஆனால் இன்னைக்கு அவருடைய நிலை என்ன அப்படிங்கிறது தான் இது. என்னதான் நீங்கள் தமிழ் தேசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு சமூகம் தான் உதவும், சமூக தலைவர்கள் தான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் சமூக தலைவர்களுடைய அரசியல் பிடிக்கவில்லை என்றாலும் சம அந்த தலைவர்களை நீங்கள் வந்து கைப்பற்றி தான் ஆக வேண்டும். ஏன்னா மக்களுடைய செல்வாக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி தலைவர்களுக்கெல்லாம் என்னதான் உங்களை வந்து ஆரவாரம் செய்வாங்க, நீங்கள் வந்தால் செல்ஃபி எடுப்பாங்க, ஆனால் ஆபத்து நேரங்களில் வந்து அவங்க வந்து நிற்க போகிறதில்ல. அதை நீங்கள் எப்போது உணர போகிறீங்க அப்படிங்கிறது தான் தெரியலை. கண்டிப்பாக ஒரு ஆளுமையான இயக்கம், ஒரு சமூகத்துடைய ஒரு சமூக அரசியலை எடுக்கக்கூடிய சமூகம் சார்ந்த ஒரு கட்சியை ஆதரித்து அவர்கள் பின்னாடி நின்று கொண்டு நீங்கள் இது போன்ற கருத்துக்களை பேசினீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இல்லை என்றால் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு உங்களுக்கு தான் அப்படிங்கிறத வந்து நான் ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்ய விருப்பப்பட்டுள்ளேன்.